ஹே காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிலர் வந்துட்டு நமக்கு காரை பற்றி டீட்டெயில் கேட்டிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம Fronx Delta Plus நான் காரை வச்சிருக்கிறேன், Fronx model நான் வச்சிருக்கிறேன் நான். ஸோ அந்த காரை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு வருடத்திற்கான அனுபவம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் இங்கே நான் பதில் வீடியோ கொடுக்குறேன். அண்ட் அதே போல் அந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலைன்னா மறக்காமல் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நான் கீழே வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன், அப்படி இல்லைன்னா மேலே கார்ட்ஸில் வரும். ஸோ மறக்காமல் அதை போய் பார்த்துருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஏன்னா இதை நான் ஜஸ்ட் டெக்ஸ்ட் மூலியமாகவே கொடுத்துருக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னன்னா இதை நான் அவ்வளோ எலாபரேட்டாலாம் அதில் சொல்ல முடியாதுங்க. அதாவது என்கிட்ட ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு வந்துட்டு ஸோ இவங்க நாலு பேருமே ஸோ சரியான கேள்வி அப்படின்றது இருந்துச்சு. அதாவது இந்த கேள்விக்கு நம்ம டெக்ஸ்ட் மூலியமா பதில் சொல்ல முடியாது, இது கொஞ்சம் விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டால் தான் முடியும் அப்படின்றது. இந்த நான்கு விதமான கேள்வியில அதாவது கபில் குமார் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஆக்சுவலி சைட்ல பிக்சர் வரும், நீங்க பாருங்க, அவர் தான் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நானும் Fronx Delta Plus automatic வச்சிருக்கிறேன், பட் மைலேஜ் பதினாலுல இருந்து பதினஞ்சு தான் வருது அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. ஓகே, ஆக்சுவலி நம்ம எப்பவுமே சரி ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்மளுடைய ஸ்கில்ஸை பொறுத்து தான் எல்லாமே மாறும். இப்போ ஒரு கார் வந்துட்டு இருபத்தெட்டு கிலோமீட்டர் இல்லை ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டு அவங்க கோட் பண்றாங்கன்னா அந்த கோட்பாடுக்கு தகுந்த மாதிரி காரை நம்ம சரியா மெயின்டைன் பண்ணணும், சரியா டிரைவிங் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம ஜஸ்ட் வந்துட்டு ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்லணும்னா, நீங்க வந்துட்டு வெறும் செகண்ட் கியர்லேயே போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அங்கே பெட்ரோல் அப்படின்றது அதிகமாக குடிக்கும். மைலேஜ் நீங்க நார்மலா நீங்க மேனுவல் கியரை கியர் பாக்ஸை விட நீங்க மைலேஜ் அப்படின்றது இதுல எதிர்பார்க்க முடியாது, கம்மியாக தான் வரும். ஆனா இவ்வளோ கம்மியா வராது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவர் வந்துட்டு பார்க்கிங் இதில் தெரிஞ்சவர், அவர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் தான் வச்சிருக்காரு, டெல்டா பிளஸ்ல ஆட்டோமேட்டிக் தான் வச்சிருக்காரு. அவருடைய கார் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஹைவேஸ்லலாம் அவருக்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஒன் கொடுக்குது. சிட்டிக்குள்ள எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இந்த ரேஞ்சில் கொடுக்குது. ஆனால் நம்ம கார் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் நான் மொத மொத கார் வாங்கின டைம்ல எனக்கு சிட்டிக்குள்ள வந்துட்டு எனக்கு வெறும் ஒன்பது கிலோமீட்டர் தாங்க கொடுத்தது. ஒன்பது, பத்து, பதினொன்று இப்படி வந்துட்டு எனக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் சரியா இதை கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு ஓட்ட கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்னாச்சு பாத்தீங்கன்னா, சிட்டிக்குள்ளேயே எனக்கு பதினஞ்சு வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ அதிகபட்சமா எனக்கு சிட்டிக்குள்ள எவ்வளவு கொடுத்ததுன்னா பதினெட்டு வரைக்கும் கொடுத்தது. பட் இப்போ வந்துட்டு அந்த பதினெட்டு அப்படியே குறைஞ்சிருச்சு. பதினெட்டு என்ன ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் வந்துட்டு பதினேழு, பதினாறு, பதினஞ்சு இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அங்கங்க மெட்ரோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க சென்னை சிட்டில இப்போ ஃபுல்லா. அதாவது நம்ம விவேக் சார் எப்பயோ சொல்லிட்டு போனாரு, அப்ப சொன்னாரு அந்த சுச்சுவேஷன்ல, அப்பயும் இதே மாதிரிதான் வேலை நடந்துட்டு இருக்கும் போல. டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் சொல்லிட்டு திருப்பதிக்கே வர வச்சுட்டீங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம டிராஃபிக் அதிகமாக இருக்கு, நம்ம அதிகமாக கிளட்ஜு யூஸ் பண்றோம். ஸோ வந்துட்டு கம்மியான கியர்ல போறோம். அது இல்லாமல் வந்து சிட்டிக்குள்ள போனால் ஏசி கண்டிப்பா வந்துட்டு தேவை. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ஒன்று ஹைவேஸ்ல ஓட்டி பாருங்க பிரதர், ஹைவேஸ்ல ஓட்டி பாருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு அந்த நீங்கள் ஓட்டினா தான் வரும். அது ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், பட் ஓட்ட ஓட்ட தான் அந்த ஒரு விஷயம் அப்படின்றது அப்படியே வரும். அதனால நீங்கள் ஹைவேஸில் ட்ரை பண்ணி பாருங்க, அங்கே எவ்வளோ மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு கிளட்சை யூஸ் பண்ணாமல் தான் நம்ம ஓட்டி ஆகணும். நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதுவும் இது ஆட்டோமேட்டிக் அப்படின்றதுனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் சென்ஸ் பண்ணிக்கும். அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சிட்டிக்குள்ள ஓட்டிங்கன்னா இப்படி தான் வரும். ஆனால் ஹைவேஸில் நீங்கள் கரெக்டாக ஓட்டி பாருங்க, ஒரு எண்பது இந்த ரேஞ்சில் வச்சு பாருங்க. அதிகமாக க்ரூஸ் கண்ட்ரோல் யூஸ் பண்ணாதீங்க, அதை பற்றி பெருசாக தெரியாமல் யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அண்ட் அதே போல் அதிகமாக நீங்கள் ஒரு எயிட்டி கிலோமீட்டருக்குள்ளேயே அதை நீங்கள் ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்லை நான் இதெல்லாம் பண்ணியும் எனக்கு வருதுன்னா நீங்கள் சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் கொடுங்க, கண்டிப்பாக அவங்க ஃபர்தராக அது என்ன டீட்டெயில் அப்படின்றது செக் பண்ணி சொல்லுவாங்க. ஒருவேளை மேனுஃபேக்சரிங் ஃபால்ட்டாக கூட இருக்கலாம் மேபி. ஆனால் எடுத்த உடனே அப்படி முடிவு பண்ணாதீங்க. இது என்ன சொல்றாங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு டிரைவர்ஸோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒன் பர்சன்டேஜ் தான் நம்ம வந்துட்டு மேனுஃபேக்சரிங் ஃபால்ட்டு, நம்ம எக்ஸ்ட்ரா மெயின்டைன் பண்ண, அது சரியா வந்துட்டு மெயின்டைன் பண்றதுல காரை அப்படின்ற விஷயத்துக்குள்ள வரும்னு சொல்றாங்க. சிட்டி பாபு அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சார் வணக்கம் சார், நான் வந்து ஃப்ரான்ஸு மிட் வேரியன்ட் வச்சிருக்கிறேன். அதாவது ஒன் லிட்டர் டர்போ வந்துட்டு வச்சிருக்கிறேன். என்னோட வந்துட்டு ஒரு சர்வீஸ் அப்படின்றது முடிஞ்சிருச்சு, அதாவது ஐயாயிரம் கிலோமீட்டர் அப்படின்றது ஓட்டி முடிச்சிட்டேன். இருந்தாலும் எனக்கு இதுல சிட்டிக்குள்ள மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு தான் வருது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ நம்ம மேலே அவருக்கு சொன்னது தான், நம்ம யாருக்கு சொன்னோம்னா வந்துட்டு கபில்குமார் பிரதருக்கு சொன்னது தான். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அது சிஸ்டம் சிட்டிக்குள்ள ஓட்டுறோம் இதெல்லாமே வரும். அப்போ கண்டிப்பாக மேனுவல் அப்படின்னா இப்போ டிரைவர் மேலே தான் நூறு சதவீதமும் பழைய விடுவோங்க. அதனால வந்துட்டு மேக்சிமம் நீங்கள் சிட்டிக்குள்ள ஓட்டி செக் பண்ணுறதுல வேஸ்ட்டு, நீங்கள் ஹைவேஸில் ஓட்டுங்க. அண்ட் அதுவே போல் வந்துட்டு டர்போ அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மைலேஜ் கம்மியாக தான் வரும். டர்போ நார்மலாக நார்மல் இன்ஜினை விட நீங்கள் ஒரு டர்போ இன்ஜின் போனீங்கன்னா அது மைலேஜ் கம்மியாக வரும். ஏன்னா பிக்கப்பு பவர்லாம் அதிகம் அதில். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு மைலேஜ் கம்மியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்று புள்ளி அஞ்சு அப்படின்றது ரொம்ப கம்மி. ரொம்பனா வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்துட்டு உங்களுக்கு வந்திருக்குது, மீதி இருபத்தஞ்சு சதவீதம் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு ஒரு பதினஞ்சுக்கு மேலேயாவது வரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இது கண்டிப்பாக வண்டியோட இதுவாக தான் இருக்கும். நீங்கள் சர்வீஸ் சென்டரில் விடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இதை கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது ஐம்பதுக்கு மேலே போனாதான் இங்கெல்லாம் வந்து மைலேஜுக்குள்ளேயே போகும். அப்படி இல்லை அதுக்குள்ளெல்லாம் போறீங்க, சிட்டிக்குள்ள அதுக்குள்ள ஓட்டுறீங்கன்னா மைலேஜ் அப்படின்றது வராது. இந்த மைலேஜ் அப்படின்றது பரவாயில்ல. ஏன்னா ஒரு சிலருக்குலாம் ஹைவேஸ்லேயே வந்துட்டு இதுதான் மைலேஜ் கொடுக்குதுன்றாங்க. அண்ட் மேற்கொண்டு உங்க இது மட்டும் நம்ம அவருக்கு சொன்னதை மட்டும் நீங்க பண்ணுங்க பிரதர். ஒருவேளை நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு அதை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டர்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அது மைலேஜ் குறையும். ஏன்னா இன்ஜினுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது பயங்கரமா இருக்கும். அதனால பை ரோடு அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு தான் நான் ஆல்ரெடி டெக்ஸ்ட் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் அதை நான் வீடியோவாக பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வந்தேன். என்னன்னா இந்த பயம் எனக்குள்ளேயும் இருந்துச்சுங்க. ஸோ நான் ரொம்ப பயந்துட்டு கிடந்தேன் நான். ஐயோ அந்த வண்டி எங்கடா ஓட்டு போகிறது ரோட்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் பயந்துட்டு கிடந்தேன் நான். அதுவும் குறிப்பாக ஃபர்ஸ்ட் டைம் டெலிவரி எடுக்க கொள்றேன். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ ஆகஸ்ட் ரெண்டு கம்மிங் சாட்டர்டே என்னுடைய ஃப்ரான்ஸ் வந்துட்டு டெலிவரி பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் வீடியோ அப்படின்றது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப நன்றி. ஸோ ஒரு சின்ன ஒரு ஃபியர் அப்படின்றது எனக்கு இருக்குது. டிரைவிங் கிளாஸ் போயிட்டு இப்போ தான் மொத மொதல் வந்துட்டு என் காரை எடுக்க போகிறேன், இந்த டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த பயம் எனக்கு இருக்குது. நீங்கள் வந்துட்டு என்ன ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்றது தெரியல. நான் வந்து ஓஎம்ஆரில் தான் கார் டெலிவரி எடுத்தேன். ஓஎம்ஆரில் தெரியும்னு நினைக்கிறேன். ஓஎம்ஆர் நெக்ஸா ஷோரூம் அப்படின்றது கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டுவெல் கேட் தாண்டினோடனே வரும். பட் இப்போ இந்த டுவெல் கேட் வந்துட்டு எடுத்துட்டாங்க. எனக்கு அங்கே வந்துட்டு என்ன டிராஃபிக் அப்படின்றது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஓஎம்ஆர்ன்றது. அப்போ நான் கார் எடுத்துக்கிட்டு ஈசிஆர் வரணும்னா நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு இங்கே வந்துட்டு திருவான்மியூர் சிக்னலுக்குள்ள வர்றதுக்கு எனக்கு பயம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்துட்டு இது சோழிங்கநல்லூர்ல போயிட்டு அப்படியே சுத்திக்கிட்டு வந்துட்டு ஈசிஆர் வந்துடலாம், கனெக்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன்னா அந்த வழியை எடுத்தேன். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்கே ஃபுல்லாக பள்ளங்கள்ல எல்லாம் தோண்டி ரோடு வேலை நடந்துட்டு இருக்குது. ஸோ சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, அதில் நான் எடுத்துட்டேன். அப்படியே எனக்கு அந்த ஷோரூம்ல இருந்து வண்டியை வெளியில திருப்ப கொள்ற என் கையில எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே திருப்புறேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, இது நம்ம காரு, நம்ம சேஃபா பார்த்துக்கணும். நம்மளுடைய பார்வை எங்க இருக்கணும்னா சைடு கண்ணாடியில இருக்கணும், சரிங்களா? அதாவது என்னன்னா அவ்வளவுதான், இப்படிதான் பார்க்கணும். அதாவது திருட்டு பார்வைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பார்க்கணும் சைடு கண்ணாடியில. அப்புறமேட்டுக்கு சென்டர் சென்டர்ல இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியில வந்து நம்மளுடைய பார்வை இருக்கணும். அடுத்தது முன்னாடி இந்த லெஃப்ட் ரைட்டு பைக்கு உள்ள வரும் பார்த்தீங்களா, அப்படி வந்துச்சுன்னா அவனை முந்திக்கிட்டு போவாதீங்க. ஏன்னா இதுதான் மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். எனக்கு சைட்ல அப்படிதான் போட்டாங்க ஒரு கோடை. லெஃப்ட் ரைட் மட்டும் இப்படி இப்படி வந்துருவாங்க. கார் இங்க இந்த இடத்துல இருக்குன்னா ஸோ இப்படி வருவாங்க, இப்படி வந்துட்டு இப்படி முன்னாடி போவாங்க, அப்படியே முன்னாடி போயிடுவாங்க. அப்புறம் இங்கிருந்து வருவாங்க, இப்படி வந்துட்டு இருப்பாங்க. இப்ப இந்த இதுல நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நேரத்தானே போறோம் அப்படின்ற மாதிரி நேரா அப்படி போவோம். அப்ப இப்படி லைட்டா வளைஞ்சாலும் அவங்களை இடிச்சிருவோம். அதனால வந்து அது பண்ணாதீங்க. எப்பவுமே சரி, சிட்டிக்குள்ள கவனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஸோ வைப் பண்றதுக்கு தான் நான் கார் வாங்கியிருக்கேன், நான் வைப் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி. வைப் பண்றது அப்படின்றது கார்ல உட்காந்துட்டு வராங்க பாத்தீங்களா, அவங்க வைப் பண்ணலாம். கார் டிரைவர் வந்து வைப்பே பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்ச நாளா நான் கண்ணுக்கு ஐஸ் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறேன், ஐஸ் பால்லாம் வச்சுட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா ஒரு பத்து நாளா எனக்கு தொடர்ந்து டெய்லியும் கார் எடுத்துட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு லேண்ட் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூட கண்ணு இப்படியே பார்த்து பார்த்து சிமிட்டாம இப்படியே பார்த்து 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 லெஃப்ட் ரைட் வருதா, ஹைவேஸ்ல போகக்குள்ள எங்க கட்டு வருதோ அந்த கட்டுல யாராவது உள்ள வராங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு கண்ணே வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பொங்குற மாதிரி ஆயிடுச்சு.
வெளிச்சத்தை பார்த்தாலே தண்ணி ஊற்றும் கண்ணுல இருந்து, இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு. ஸோ சின்ன வயசுல ஒரு வெல்டிங் கடைக்கு வேலைக்கு போயிருந்தேன். அப்போ முத முத வெல்டிங் அடிக்கிற அந்த வெளிச்சத்தை இப்படியே பார்த்துட்டேன் நான். அப்போ எனக்கு பொங்கி தண்ணி தண்ணியா வரும் கண்ணுல இருந்து, அது இப்போ வந்துச்சு. ஸோ டிரைவிங் அப்படின்றது வைப் பண்றது கிடையாது. நீங்க டிரைவிங் அந்த ஒரு டெசிக்னேஷனை ரீச் பண்ணிட்டு நீங்க வைப் பண்ணலாம். ஸோ சந்தோஷமா இருங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதனால நீங்க சிட்டிக்குள்ள ஓட்டுறீங்கன்னா கவனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன் இந்த இடத்துல. சிட்டிக்குள்ள நான் எப்போ வண்டி எடுத்தாலும் சரி லெஃப்ட் ரைட் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் நான். ஸோ வண்டி ஏதாவது வந்து ஆட்டோலாம் சர்வு சர்வுன்னு உள்ள வரும். அப்போல்லாம் என்ன செய்வேன்னா அப்படியே ஸ்லோ பண்ணிடுவேன். ரெண்டாவது இன்னொரு பயம் வரும், அதாவது வண்டி டிராஃபிக்ல ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு அதுல ஆட்டோல ஆட்டோ ஆஃப் அப்படின்றது இருக்குது, ஆட்டோ கட் ஆஃப் வந்துடும். அதுல அதுல நீங்க வந்துட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டா பயம் வந்துடும், ஐயோ ஸ்டார்ட் பண்ணி வண்டி எடுத்து எப்படா போடுறது அப்படின்ற மாதிரி பயம் வந்துடும். அப்ப ஒண்ணுமே இல்லை, நீங்க ஆட்டோ கட் ஆஃப் ஒன்றும் ஆஃப் பண்ணிக்கிங்க கொஞ்ச நாளைக்கு. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் நீங்க கீரை நியூட்ரல் பண்ணிட்டு நீங்க அந்த கிளட்சிருந்து கால் எடுத்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிடும், இன்ஜின் ஆஃப் ஆயிடும். நீங்க லைட்டா வந்துட்டு அந்த கிளட்சை ப்ரெஸ் பண்ணீங்கனாலே போதும், அப்படியே இன்ஜின் ஆன் ஆயிடும். அண்ட் அதே போல நீங்க வந்துட்டு ஜஸ்ட் லைட்டா கிளட்சிலிருந்து கால் எடுங்க, நீங்க ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வண்டியை மூவ் பண்றீங்கன்னா முதல்ல கிளட்சில இருந்து பொறுமையா கால் எடுத்தீங்கனாலே வண்டி மூவ் ஆகும். அந்த மூவ் ஆகிற கேப்ல தான் நீங்க ஆக்சிலேட்டர் அப்படின்றது கொடுக்கணும். ஸோ நிறைய பேர் இந்த பிகினர்ஸ், நானும் அதான் பண்ணேன் நான், அதனால தான் எனக்கு அந்த ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ நான்லாம் பிகினர்ஸ்ல என்ன செய்வேன்னா, நான் வந்து கிளட்சை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நான். அது என்ன ஆகும்னா வண்டி டப்புக்குன்னு ஆஃப் ஆயிடும். ஆனா பை காட் கிரேஸ் இது வரைக்கும் நான் டிராஃபிக்ல ஆஃப் பண்ணல. பட் டிராஃபிக் இல்லாம சம்மந்தமே இல்லாத இடத்துலலாம் ஆஃப் பண்ணியிருக்கேன் நான். இந்த மேடு ஏறக்குள்ளலாம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது, அப்போல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஓகே தான், வண்டி ஓட்ட ஓட்ட எனக்கு அந்த மேட்லலாம் அசால்ட்டாக ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் இங்கே ஓஎம்ஆர்ல ஈசிஆர்ல இருந்து நீங்கள் செங்கல்பட்டு ரோடு ஒன்று கனெக்ட் ஆகும், அதாவது திருப்போரூர் ரோட்ல ஒன்று கனெக்ட் ஆகும். அந்த பள்ளம் இறங்கும் பாருங்க, சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியான பள்ளம். அந்த பள்ளத்துல ஏற்ற தெரியல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன்னா வந்து மூணாவது கியர்ல ஏற்றி ஆஃப் ஆயிடுச்சு, வண்டி பின்னாடி போகுது. அப்புறமேட்டுக்கு ஹில் கண்ட்ரோல் லைட்டாக நம்ம வண்டியில் இருக்குது அப்படின்றதுனால ஃப்ரான்ஸில் இருக்குது, நீங்கள் பேஸ் மாடல்லே இருக்கு. ரெண்டு தடவை பிரேக் அழுத்தி விட்டீங்கன்னா ஒரு செகண்ட் வந்துட்டு ரெண்டு செகண்ட் வந்து வண்டி அப்படியே நிற்கும். அந்த டைம்ல நீங்கள் கீரை போட்டு சருன்னு ஏற்றிடலாம். அப்புறம் அதை வச்சு மேலே ஏற்றிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டே தெரிஞ்சு செகண்ட் கியர்ல தான் அதில் ஏற்றுறோம். ஒன்று தேர்ட் கியர்ல ஏற்றினா ஃபுல்லாக ஸ்பீடாக போயிடணும், அப்படி இல்லைன்னா செகண்ட் கியர்ல தான் போகணும் அப்படின்றத வந்துட்டு அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி பள்ளத்துலலாம் இப்போ ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ அதுதான் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர்ல கிளட்சில இருந்து மட்டும் கால் எடுங்க, ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அதை அழுத்திட்டு செகண்ட் கியரை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரேஸ் பண்ணீங்க அப்படின்னா, ரேஸ்னா ஃபுல்லாக அழுத்திடக்கூடாது, லைட்டாக அப்படியே ஜென்டல்ட்டாக லைட்டாக ப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி நல்லா மூவ் ஆகும். ஸோ இதில் கூட நிறைய பேருக்கு மைலேஜ் வரும். என் மைலேஜ் வந்து ட்ராப் ஆகலாம். ஏன்னா நான்லாம் ஃபர்ஸ்ட்லாம் என்ன செஞ்சுட்டு இருந்தேன்னா செகண்ட் கியரை போட்டு வரு வருன்னு அழுத்தினே இருப்பேன். அது போகும் மூவாயிரம் ஆர்பிஎம் போயிட்டு இருக்கும், மூவாயிரம் ஆர்பிஎம் போயிடும். மூவாயிரம்ன்றது எண்பது கிலோமீட்டர் போனால் தான் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரிலாம் நூறு போனால் தான் போகும். ஆனால் நான் செகண்ட் கியர்லேயும் மூவாயிரத்தி தொட்டுக்கிட்டா பார்த்துக்கோங்க, வருன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து ஓட்ட ஆரம்பித்தேன். அதனால் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு டிராஃபிக் அப்படின்றது ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பார்த்துக்கோங்க. நீங்கள் கிளட்ஜிலேருந்து காலை மட்டும் எடுங்க, அதாவது லைட்டாக பொறுமையாக எடுத்துருங்க, வெடுக்குன்னு எடுக்காம பொறுமையாக எடுத்தீங்கன்னா வண்டியோட வந்துட்டு இன்ஜின் ஸ்பீடுக்கு அது மூவ் ஆகும். மூவ் ஆனதுக்கப்புறம் அப்படியே கிளட்ஜை அழுத்திட்டு செகண்ட் கியரை போட்டு லைட்டாக ரேஸ் கொடுங்க. அப்படியே மூவ் பண்ணீங்கனாலே போதுமான ஒன்று தான். இதை பற்றி வேணும்னா நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நான் காரில் டிராஃபிக்கில் போயிட்டு நல்ல ஹெவி டிராஃபிக்கில் வண்டியை வச்சு வீடியோ போடுறேன். பட் கேமரா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கேமரா ஸ்டாண்ட்லாம் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளம், இப்போ தான் கார் லோனை மொத்தமாக முடித்தேன். ஸோ அதனாலேயே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால கூடிய சீக்கிரம் அதை பற்றி நான் வந்துட்டு வீடியோ அப்படின்றது போடுறேன். அடுத்தது இவரும் நம்மளுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர் இவர். ஸோ எப்பவுமே நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார், வினோத்குமார் அப்படின்றவர். ஸோ அதனால தான் இவருக்கு சைடில் பாருங்க ஹார்ட்லாம் கூட வந்திருக்கும். அது யூடியூபே கொடுத்துரும். ரெகுலர் சப்ஸ்கிரைபர் ரெகுலராக இதில் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, ரெகுலராக வீடியோ பார்க்குறாங்கன்னா அதுவே கொடுத்துரும். ஸோ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, first Fronx Delta Plus A M T, அதாவது ஆட்டோமேட்டிக் எடுக்கலாமா ப்ரோ, அது செட் ஆகுமா, ஃபர்ஸ்ட் டைம் நான் கார் வாங்குறேன் நான், ஸோ அது செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டிருக்காரு. கண்டிப்பா. ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கார் பையருக்கு ஆட்டோமேட்டிக் அப்படின்றது செட் ஆகும் தான். ஆட்டோமேட்டிக்ல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, அது நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம மொத மொதல் டச் ஃபோன் வந்தால் கூட நம்ம என்ன சொன்னோம், அப்படியே லைட்டாக அழுத்தினாலே அது உடஞ்சி போயிடணும். ஆனால் அதுக்கப்புறம் தெறிக்குது, செதறுது, டச்சு உடையுது. டச்சு உடஞ்சா டச்சு மட்டும் கிடையாதுப்பா, மேலே டச்சை மட்டும் நீங்கள் பேப்பரை மட்டும் நீங்கள் கிழிச்சு எடுத்துட்டு வேற ஒரு பேப்பரை போட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு டெக்னாலஜியும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும், ஒவ்வொரு அப்கிரேடையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த வகையில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் போறீங்கன்னா ஓகே தான். ஆட்டோமேட்டிக் எதுக்கு இதுவாக இருக்கும்னா, சிட்டியில் ஓட்டுறதுக்கு, ஹைவேஸில் ஓட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹைவேஸில் இப்போ மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம் கிளட்சை. ஸோ சிட்டிக்குள்ள. ஆனால் எப்படியா இருந்தாலும் இந்த மைலேஜ் ட்ராப் அப்படின்றது நம்ம நார்மல் மேனுவலை விட இதில் கரெக்டாக ஸ்கில் தெரிஞ்சவங்க மேனுவலில் மைலேஜ் கொண்டு வந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக மைலேஜ் அப்படின்றது குறையும். மற்றபடி ஃபர்ஸ்ட் டைம் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் லேடிஸ்லாம் அந்த கார் வந்துட்டு ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஆட்டோமேட்டிக் வாங்கிட்டா மற்ற கார்கள், அதாவது மேனுவல் கார் ஓட்டக்குள்ள ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. எது வருதோ அதுக்குள்ளதான் நம்ம போய்க்கணும். அப்போ வந்துட்டு டச் ஃபோன் வாங்கிட்டா கீபோர்டு யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குமா? அதனால நம்ம என்ன பண்ண போறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட்டோமேட்டிக் அப்படின்றது பெஸ்ட் சாய்ஸ் தான். ஸோ அப்கிரேட் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஏன்னா ப்ரைஸ் மட்டும் தான் டிஃபர் ஆகும், அவ்வளவுதான். அதுக்குள்ள கரண்ட் போயிடுச்சு. ஓகே, இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. ஃப்ரான்ஸோட ஹெட்லைட் ரொம்ப பவர் கம்மியா இருக்கு, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா வந்திருக்கு ப்ரோ, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. கண்டிப்பா ஃப்ரான்ஸ் அப்படின்றது வந்துட்டு அதனுடைய டிசைன் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. நீங்க இதுவே வந்துட்டு ஃப்ரான்ஸ்லேயே நீங்க பேஸ் வேரியன்ட் போனீங்கன்னா அதுல ஹெட்லைட் அப்படின்றது வேற, அதுல வந்து ப்ரொஜெக்டர் எல்இடி லேம்ப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல உங்களுக்கு லைட் வெளிச்சம் நல்லாவே இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஃப்ரான்ஸோடைய லைட் வெளிச்சம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ஹைவேஸ்ல போகக்கூட, ஏன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஒருவேளை காட்டுக்குள்ள எடுத்துட்டு போனா ஃபுல்லா இருட்டாவே இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி வேணா ஹெட்லைட்டை பத்தி நான் ஒரு வீடியோ போடுறேன் நான். அது வந்துட்டு நார்மல் ரோட்ல எப்படி இருக்கு, ஹைவேஸ்ல எப்படி இருக்கு அப்படின்றத நான் வந்துட்டு ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். ஆல்ரெடி எடுத்த வீடியோஸ் எல்லாம் இருக்கும், நான் அதை பார்த்து க்ராப் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ அந்த ஹெட்லைட் எப்படின்னா நல்ல வெளிச்சமாக தான் இருக்கும். ஆனா இதை விட ஒரு படி மேல ஒரு லைட் வெளிச்சம் கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல ஸோ இந்த வெளிச்சம் வந்து டாமினேட் ஆகுது. அப்ப நமக்கு வந்துட்டு நம்மளுடைய விசிபிலிட்டி தெரியாம போகுது. அப்படின்னா ரொம்ப தெரியாம போகுதான்னு கிடையாது, கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் தெரியாம போகுது. மற்றபடி நீங்க அந்த மாதிரி நேரங்கள்ல ஸ்லோவா போகிறது it's a better. எப்பவுமே சரி, இப்பெல்லாம் நிறைய மாடிஃபை பண்றன்ற பேர்ல மத்தவங்களை ரொம்ப இரிட்டேட் பண்றாங்க. அதாவது லைட்டோட வெளிச்சம் வந்துட்டு ரொம்ப அதிகமா வச்சுக்கிறது, ஸோ கரெக்டா டிரைவர் மூஞ்சில அடிக்கிற மாதிரி வச்சுக்கிறது, அதெல்லாம் பண்றாங்க. பட் இன்னும் ஒரு சில வந்துட்டு நல்லா அப்கிரேட் கார்ல, லக்ஸரி கார்லாம் பாத்தீங்கன்னா லைட் வெளிச்சம் கரெக்டாக அந்த ரோட்டை மட்டும் தான் அடிக்கும், அந்த மாதிரி லைட் போட்டிருப்பாங்க. இன்னும் ஒரு சில அப்கிரேட் பண்ணக்குள்ளே யாருக்கும் இரிட்டேட் ஆகக்கூடாது, ரோட்டை மட்டும் தான் எனக்கு தெரியணும் அப்படின்னு மாதிரி கேட்டு போடுவாங்க. அதனால லைட் வெளிச்சம்லாம் நல்லா தாங்க இருக்கு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ மற்ற வண்டிகள் வரக்கூட, அதாவது நீங்க ஹைவேஸை போகக்குள்ள சூப்பராக தான் இருக்கும். பட் சிங்கிள் ரோடுக்குள்ள போறீங்கன்னா, இப்போ நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துட்டு இருந்தேன், ராமேஸ்வரத்துல இருந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ பாண்டிச்சேரி வழியா வந்து எடுத்துட்டேன், ரூட் எடுத்துட்டேன். ஏன்டா எடுத்தேன் ஆகி போச்சு. அப்ப என்ன ரோடே இருட்டு. அப்போ முன்னாடி வரக்கூடிய வண்டி பஸ் எல்லாமே வருது, ஃபுல்லா ஹை பீம் தான். ஹை பீம்ல எனக்கு ரோடே தெரியல, சில இடங்கள்ல நான் நிறுத்திட்டேன் வண்டியை. இதுதான் வந்துட்டு அதுல ஒரு விஷயமே தவிர, ஆனா மெஜாரிட்டியா இது எந்த காரா இருந்தாலும் சரி, இப்ப நீங்க இதை விட லைட்டு வெளிச்சமா இருக்கிற கார் வாங்குறீங்கன்னா அந்த கார்ல கூட அதை விட லைட்டு வெளிச்சமா இருக்கிற வண்டி வந்துட்டு வருது அப்படின்ற பட்சத்துல மாடிஃபை பண்ணி வருதுன்னா அப்ப இந்த வெளிச்சம் டாமினேட் ஆக தான் செய்யும். அதனால இது மேஜர் இஷ்யூவா இதுக்காக நான் அந்த காரையை வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ அதெல்லாம் கிடையாது, அப்படி கிடையாது. எப்படியா இருந்தாலும் நீங்க ஒரு கார் வாங்க போறீங்கன்னா அங்க வந்துட்டு ஒரு சில அப்கிரேட் அப்படின்றது பண்ணும், அதுல இதை வேணா நீங்க அப்கிரேட் பண்ணிட்டு போயிடலாம். அப்புறம் நம்ம வினோத்குமார் பிரதரே தான் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அதாவது நான் மேக்னெட் த்ரீ சிலிண்டர் செட் ஆகுமா அப்படின்றது வந்து கேட்டிருக்காரு. Baleno, i twenty, Punch இது எல்லாமே வந்துட்டு அஞ்சு car which is the best future and the driving performance for family அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. மேக்னெட் மைலேஜ் எல்லாம் கிட்ட போக முடியாதுங்க. நான் இன்னொன்று சொல்லட்டுங்களா, இது கண்டிப்பா எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு ஆகணும். ஏன்னா நான் வந்துட்டு கார் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அது புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் அப்படின்றது இருக்கும். அதே போல இந்த கார்ல இருக்கக்கூடிய ஃபியூச்சர் அதுல இருக்காது, அதுல இருக்கக்கூடிய ஃபியூச்சர் இதுல இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்துட்டு Baleno எடுத்துக்கிட்டீங்கன்னா Baleno வந்துட்டு நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும், லைட் வெளிச்சம் செம்மையா இருக்கும். அண்ட் அதே போல நீங்க இந்த ஃப்ரான்ஸ் எடுக்கிற ரேட்டுக்கு Baleno நீங்க டாப் எண்ட் கூட எடுக்கலாம். ஸோ அந்த கார், அதாவது டெல்டா பிளஸ் எடுக்கிறீங்கன்னா அதுல டாப் எண்ட் கூட போகிற மாதிரி இருக்கும், அந்த கார் எடுக்கலாம். அதுல ஃபியூச்சர்ஸ் உள்ள நிறைய இருக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா காருக்குள்ள நீங்க ஏறி உட்காரக்குள்ள ஏதோ தரையில உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஃப்ரான்ஸ் அப்படின்றது அப்படி கிடையாது. ஃப்ரான்ஸ் நல்லா ஹைட்டா இருக்கும், ஒரு எஸ்யூவி லுக் அப்படின்றது கொடுக்கும். இப்போ மேக்னெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் மேக்னெட் கார்ஸ் அப்படின்றது.
ஸோ இது வந்து ஃபோர் சிலிண்டர் வண்டி. நம்ம வந்து ஃப்ரான்ஸ் அப்படின்றது ஃபோர் சிலிண்டர் வண்டி. இப்போ i twenty பஞ்சு பஞ்சு கூட ஓகே தான், பஞ்சு கூட நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காரை நீங்க வந்துட்டு சூஸ் பண்றது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ ஃபேமிலிக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ஃப்ரான்ஸ் கரெக்டாக தாங்க இருக்குது. ரொம்ப தூரம் போனாலும் பேக் பெயின் எதுவும் வரல. வண்டி ஓட்டுறதுனாலே ஏதாவது பேக் பெயின் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிலோமீட்டர் வந்துட்டு நிக்காம வந்துட்டு அடிச்சிருக்கிறேன். ஸோ அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. அப்போ மற்ற கார்ல வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல, மற்ற கார்லையும் வரும். ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா ஸோ அதனுடைய ஹைட்டு சில விஷயங்கள், அதாவது மேக்னெட் ஓகே, அப்புறம் Punch okay. But i twenty பலினோலாம் போறீங்கன்னா அதுக்கு சாய்ஸஸ் வந்து நீங்க ஃப்ரான்ஸ் போகலாம். லுக் வைஸும் நல்லா இருக்கும், சர்வீஸும் நல்லா இருக்கும், உங்களுக்கு லோ மெயின்டெனன்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க சேஃப்டிக்கு போனோம்னா பஞ்சுக்கு போயிடுங்க. இல்லை வந்துட்டு எனக்கு கார் நல்லா ஹைட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஹைட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேக்னெட் போகலாம், த்ரீ சிலிண்டர் போகலாம். But Baleno is the best choice. ஏன்னா அதுல லைட்டு மட்டும் தான் குறைபாடு, அப்புறம் பின்னாடி ரியர் ஏசி கொடுக்கல, அது ஒரு குறைபாடு இருக்கு நம்ம டெல்டா பிளஸ்க்கு வந்துட்டு. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வந்துட்டு இந்த கார்களில் இப்போ சூஸ் பண்ண சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு கண்டிப்பாக நான் ஃப்ரான்ஸ் தான் சூஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா அந்த ஒரு விலைக்கு அவன் என்ன கொடுத்துருக்கான்னா வந்துட்டு ப்ரோ ப்ரோ பிளஸ் வந்துட்டு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நிறையா சொல்லிட்டு போவேன். இப்போ நீங்கள் வந்துட்டு மேக்னெட் வச்சுட்டு இருக்கவங்க அவங்க நிறைய ப்ளஸ் சொல்லிட்டு போவாங்க. நீங்கள் வந்துட்டு பஞ்சு, i twenty, Baleno இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ளஸ் சொல்லிட்டே போயிட்டு இருப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ நீங்கள் வந்துட்டு ஃப்ரான்ஸு, ஸோ ஃப்ரான்ஸ்குள்ளே போகலாம், அப்புறமேட்டுக்கு மேக்னெட்டுக்குள்ளே போகலாம். மைலேஜ் கிடையாது. ஆனால் ஃப்ரான்ஸில் உங்களுக்கு ரியர் ஏசி கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்துட்டு என்ன வேற என்ன இருக்கு, ஆ ரியர் ஏசி தான் கிடையாது, அவ்வளோதான். மற்றபடி அதில் பெருசாக ஹெட்லைட்டு அவ்வளோதான். இது ரெண்டு விஷயம் தான். அப்புறம் பஞ்சு போனீங்கன்னா சிலர் வந்துட்டு அந்த சர்வீஸில் சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எக்ஸாக்ட்லாம் எனக்கு தெரியல. ஸோ அதில் சர்வீஸ் காஸ்ட்டு சில விஷயங்கள் அப்படின்றதுல வந்துட்டு சில குறை குறைபாடு இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் எல்லாத்துலேயும் குறைபாடு இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் ஃபேமிலி கார் அப்படின்னீங்கன்னா ரொம்ப இழுக்காம சொல்லிடுறேன். ஸோ ஃப்ரான்ஸ் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். பட் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் அதிகமாக வந்துட்டு காரை நார்மலாக கரெக்டாக ஓட்டிகிட்டு இருப்பேன், எனக்கு வந்துட்டு சரியான மைலேஜ் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டு போகலாம். ஹைட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து மேக்னெட் அப்படின்றதுக்குள்ளே போகலாம். இல்லை எனக்கு சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்னு பஞ்சுக்குள்ளே வந்துட்டு போகலாம். இல்லை எனக்கு நிறைய ஃபியூச்சர்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு இதுக்குள்ளே போகலாம், பலினோக்குள்ளே போகலாம், இல்லை ஐ டுவெண்ட்டிக்குள்ளே போகலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு அதில் கிடைக்கும். அப்போ ஐ டுவெண்ட்டிக்குள்ளே போறீங்க அப்படின்னா நிறைய ஃபியூச்சர்ஸ் அவன் கொடுத்துருப்பான். ஏன்னா அவன் வந்துட்டு நிறைய ஃபியூச்சர்ஸ் அப்படின்றத இன்ஃபோடைன்மெண்ட்ல நிறைய வந்துட்டு விஷயங்களை கொண்டு வருவான். அதனால இதுல நீங்க எது வேணா சூஸ் பண்ணலாம். பட் என்னுடைய சாய்ஸ் அப்படின்றது எல்லாமே இருக்கு. பட் ரெண்டே ரெண்டு குறைபாடுல இருக்கிறதுனால இதுக்குள்ள போகலாம். ஏன்னா மைலேஜ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் இன்ஜின் சொல்லவே வேணாம் மாருதியை பொறுத்த வரைக்கும். ஓகே நண்பர்களே, ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லென்த்தாகவே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்ததோ அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ இது மாதிரி மேலும் பயனுள்ள இன்ஃபர்மேஷன் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளுடைய மிஸ்டர் விஸ்வா கார் கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம எக்கச்சக்கமான கார் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நான் இது பை பண்ணினேன், அதாவது வந்துட்டு ஏர் பிடிக்கிற ஏர் பம்ப் வந்துட்டு பை பை பண்ணியிருந்தேன் கம்மியான விலையில. அதை பற்றி ஒரு டெஸ்ட் பண்ணி வீடியோ அப்படின்றது போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. பையிங் லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன், மறக்காம அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு கம்மியான விலைக்கு நல்லா சூப்பரான ஒரு வாட்டர் வாஷ் மிஷின் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதை பற்றி, அது பேட்டரி தான் இருந்தாலும் அவ்வளோ பவராக வந்துட்டு ஒர்க் ஆகுது. அதை பற்றியும் வீடியோ போட்டிருப்பேன், அதையும் போய் பார்க்கலாம் பாருங்க. அதனுடைய பையிங் லிங்க் கீழே இருக்கு. அந்த லிங்க், அதாவது எந்த வீடியோ இருக்கோ அந்த வீடியோ கீழே வந்து பையிங் லிங்க் கொடுத்துருப்பேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.